கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி சொத்தை வித்துட்டுலாம் கொடுக்க தேவை கிடையாது. அப்ப இதுதான் கல்யாணங்கிறது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்க சமுதாயம் நடத்துற கல்யாணம் மாதிரி ஊதாரித்தனமான கல்யாணம் வேற சமுதாயங்கள் இருக்காது. கச்சேரி என்ன, ஆடல் பாடல் என்ன, ஊரை உடைச்சு விளக்கு போடுற என்ன, அலங்காரம் பண்றது என்ன, இவங்க பண்ணக்கூடிய ஒரு கல்யாணத்துல 1000 கல்யாணம் பண்ணலாம். அந்த அளவுக்கு விரயம் பண்றாங்க. அது வந்து மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒரு காரியம். எளிமையான திருமணம் தான் இறைவனுடைய அருளுக்குரிய திருமணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப என்னுடைய மகனுக்கு மகளுக்கு நான் கல்யாணம் பண்ண யாருக்கும் சொல்லவே கிடையாது. ஊர்வலத்தை கூப்பிடவே இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணினேன். நாங்க ஒரு 15 20 பேர் தான் கூப்பிட்ட 1,00,000 பேர் வரதுக்கு ரெடியா இருந்தாங்க. யாரையுமே கூப்பிடல. நெருங்கு நாளுக்கு வர்றேன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நாங்க ரெண்டு குடும்பத்தார் உட்கார்ந்து இங்கிட்டு 15 அங்கிட்டு 15 கல்யாணம் முடிச்சுட்டோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி திருமணங்கள் வரணுமே தவிர அது ஒரு பெரிய பங்கன் ஆக்கி விழாவாக்கி ஏழை பாளைகளுக்கெல்லாம் சிரமத்தை உண்டாக்குற விதமாக என்ன செய்யக்கூடாது, அமையக்கூடாது. அப்ப இஸ்லாமிய திருமணங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இஸ்லாமிய திருமணங்கிற ஒரு புக்கு ஒண்ணு இருக்குது. யார் கேள்வி கேட்டாலே நீங்க தானே அவங்களுக்கு அந்த புக்கை கொடுத்துருங்க.
எனது பெயர் மாணிக்கம், சாமிப்பிள்ளை தோட்டம், அச்சுக்கூடத்தில் பயனராக செய்து வருகிறேன். மாமிச உணவு சாப்பிடலாமா, பாவம் இல்லையா?
ஐயா அவர்கள் என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, மாமிச உணவு சாப்பிடலாமா, அது பாவம் இல்லையா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா, ஒரு உயிர், ஆடு மாடுக்கெல்லாம் உயிர் இருக்கிற கண்ணால பாக்குறோம், அதை போய் அறுத்து அதை நம்ம சாப்பிடும்போது ஒரு பாவம் மாதிரி நம்ம மனசுல என்ன செய்யுது, உறுத்தல் சில பேருக்கு வருது. அப்போ ஒரு ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய ஒரு மதத்துல வந்து இதெல்லாம் செய்யலான்றது வந்து எப்படி சரியாகும் என்கிற மாதிரியான கேள்விகளும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அப்ப இது சரிதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல தத்துவ தெரிய ரெண்டாவது வச்சுக்கிருவோம். எங்க மதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, உலகத்தில் உள்ள எல்லாமே மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆடு மாடுலாம் இருக்கிற வாஸ்தவம், வெறும் இறைச்சியா படைச்சு வச்சா கெட்டு போயிடும். அது கெட்டு போகாம இருப்பதற்காக வேண்டி அதுக்கு உயிர் எல்லாம் கொடுத்து தேவைப்படும் போது பிரிட்ஜில் வச்சு பாதுகாக்கிற மாதிரி என்ன செய்யுது, அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டிக்கு தான் அந்த உயிரினங்கள் உங்களுக்கு படைக்கப்பட்டிருக்கே தவிர மற்ற ஜீவன்கள் எல்லாமே அது ஒரு லட்சியத்துக்கு படைக்கப்படல, உங்களுக்கு யூஸ் ஆகணும், எல்லாமே உங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு Quran ல வந்து எங்களுக்கு வசனம் இருக்கிறது. உலகத்தில் உள்ள அனைத்தையுமே மனிதர்களாகிய உங்களுக்குத்தான் நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு எங்களுக்கு இருக்கிறதுனால ஆடு மாடு எதுவா இருந்தாலும் சரி அதை வந்து உட்கொள்வது தவறு இல்லைன்னு எங்க மார்க்கம் சொல்லுகிறது. இப்ப மார்க்கம் சொன்னாலும் நம்ம அறிவுபூர்வமாக சில பேர் கேட்கறாங்கல்ல, உணர்வுபூர்வமாக கேட்கறாங்கல்ல, அந்த கேள்விக்கு என்ன பதிலு? ஒரு உயிரை கொல்லலாமாங்கிறது ஒரு கேள்வி வரும். இது முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சித்தாந்தத்தை நம்ம உலகத்துல சொல்றோம், சொன்னா அது நடைமுறைப்படுத்த இயலணும்.
உலகம் பூரா நடைமுறைப்படுத்த இயலணும். இப்ப வந்து எல்லாருமே வந்து சைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னா சைவம் தானே சாப்பிடணும், எல்லாருமே சைவத்தை தான் சாப்பிடணும், அசைவத்தை சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம எல்லாரும் வந்தா கூட நம்மளும் உயிரை வந்து எடுக்கத்தான் செய்கிறோம். சைவம் சாப்பிடக்கூடியவர்களும் உயிரை எடுக்கத்தான் செய்கிறார்கள், ஒரு வதை செய்யத்தான் செய்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. அன்னைக்கு விஞ்ஞானத்துல கண்டுபிடிக்கப்படல. ஆட்டை அறுத்தா தான் அது ஒரு வதை, ஒரு உயிரை கொல்றதுன்னு நினைக்கிறீங்க. கத்தரிக்காய் செடியை அறுத்தாலும் உயிரை கொல்றதுதான். ஏன்? இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உயிர் இல்லாத எதுவும் வளராது. உயிர் இல்லை, இது மைக்கு வந்து குட்டி போடுமா? குட்டி போடாது. ஏன்? உயிர் இல்லை. இதுக்கு உயிர் இருந்தா தான் என்ன செய்யும்? வளரும். அப்ப இனப்பெருக்கம் செய்வதா இருந்தா என்ன வேணும்? உயிர் வேணும். அப்ப இனப்பெருக்கம் ஆணும் பெண்ணும் இருந்து ஜோடி இருந்து அதன் மூலமா சந்ததி பெருக்கம் இருக்குமே ஆனால் அதுலயும் என்ன இருக்கிறது? உயிர் இருக்கத்தான் செய்கிறது. அதனாலதான் என்ன பண்றோம், இன்னைக்கு செடி கொடிகள்லாம் உயிர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதுவும் அழுகுதுங்கிறான். அதுவும் கிள்ளும் போது அந்த அழுகை கேட்கறதுக்கு நமக்கு பத்தல, இந்த காதை கொண்டு கேட்க முடியல. அப்ப அதுகளுக்கும் கவலைகள் இருக்கிறது, அதுவும் அழுகிறது, அதுவும் உணர்வுகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா சில செடிகள்ல தோட்டங்கள்ல இசை கருவிகளை வைக்கிறான், மெல்லிய இசை கருவிகளை வைக்கிறான். இன்னொரு தோட்டத்துல சும்மா வைக்கிறான், ஒரே மாதிரி பராமரிக்கிறான். இந்த இசை கருவிகள் வைத்த செடிகள் வந்து ரொம்ப செழிப்பாகவும் அதிக விளைச்சலை தரக்கூடியதாகவும் இருப்பதையும், அந்த செடிகள் வந்து விளைச்சல் கம்மியா இருக்கிறதையும் பார்த்துட்டு சொல்றான், அவைகளும் ரசிக்கின்றன. இந்த ரசிக்கிற உணர்வு இருக்குங்கிறான். இந்த இசையை வந்து கேட்டு ஒரு இனிமையா இருக்கு பாருங்க, அந்த சந்தோஷம் உற்பத்தியை கூட்டுதான். அப்ப அதுக்கும் சந்தோஷம் இருக்கிறது. இதெல்லாம் என்ன செய்யறான், ஆய்வு பண்ணி அதுக்கு அறிவு கூட இருக்கிறது. செடி கொடிகளுக்கு அறிவு இருக்க போய் தான் என்ன செய்யுது. சில தொட்டாச்சி நீங்கன்னு பார்த்திருப்பீங்க, அப்படி தொட்டோன்னு சுருங்கிக்கிறோம். தொடுவதற்கு முன்னாடி விரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க, அது தொட்டியெல்லாம் அப்படி முடிக்கிறோம். தொட்டாச்சினிங்கன்னு ஒரு செடி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒரு உயிர் இருக்க போய் தானே கண்டுபிடிக்குது. சில உயிர்கள் என்ன செய்யும்னா, சில செடிகள் வந்து இப்படி விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு புழு பூச்சி வந்துச்சுன்னா அப்படி வச்சு அமைக்க முடிச்சிடும், மூடி அப்படி சாப்பிட்டுருங்க. எப்படி உயிரினங்கள் சாப்பிடுகிறது அந்த மாதிரி புழு பூச்சிகளை வண்டுகளை சாப்பிடக்கூடிய செடிகளும் என்ன செய்கிறது, உலகத்துல இருக்கிறது. அதே மாதிரி வந்து நீங்க அந்த சூரியகாந்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. சூரியகாந்தின்னு ஒரு செடி இருக்கு பாத்தீங்களா, அது எந்த பக்கம் சூரியன் இருக்கு அந்த பக்கம் தான் இருக்கும். மேகமே மறைச்சா கூட கரெக்டா அது நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அது கண்டுபிடிச்சு விடும். சூரியன் இருக்கிற திசையை நோக்கி அப்படி இருக்கும். அதனால சூரியகாந்தி அதுக்கு பேரு. காந்தின்னா காதலின்னு அர்த்தம். காந்தம்னா இழுக்கிறது தானே. சூரியகாந்தினா சூரியனின் காதலி. இப்ப சூரியனின் காதலின்னு அதுக்கு பேர் வருது. சூரியன் எங்கிட்ட இருந்தா அங்கிட்டு இருக்கும், மத்தியானம் எப்படி இருக்கும், சாயந்தரம் எப்படி இருக்கும். அப்ப சூரியன் எங்கிட்ட எங்கிட்டு போகுதோ அங்கிட்டெல்லாம் முகத்தை திருப்பிக்கிட்டு போகுதோ, உயிர் இல்லாமையா, உணர்வு இல்லாமையா, புரிந்து கொள்ளாமையா அப்படிங்கறதெல்லாம் வைத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா எல்லாத்துலயும் உயிர் இருக்குங்கிறாங்க. அப்ப உயிரை கொல்றது பாவம்ன்ற ஒரு லாஜிக் வச்சா சைவத்தையும் நம்ம தவிர்க்கணும். நம்ம சைவத்தை சாப்பிடுவதன் மூலமாக கூட என்ன பண்றோம்? உயிரைத்தான் கொல்றோம். சரி, தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வாழ இயலுமான்னு கேட்டா தண்ணீர்லயும் உயிர் இருக்குது. இப்ப நீங்க எடுத்து பார்த்தா என்ன செய்யல, பாக்டீரியா கிருமிகள்லாம் நீங்க பார்க்கலாம். அதுதானே கொதிக்க வச்சு சாப்பிடுங்கிறான், உள்ள கிருமிகள் இருக்கு, அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கிறோம், கொதிக்க வச்சு சாப்பிடுங்கிறான்ல. கொதிக்க வச்சு சாப்பிட்டா சூப்பு வச்சு சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம். கொதிக்க வைக்காம சாப்பிட்டா பச்சையா சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம். தண்ணியை குடிச்சாலும் லட்சக்கணக்கான உயிரை சாப்பிடுறோமா இல்லையா? அப்ப தண்ணியை சாப்பிட்டாலும் உயிர் தான், கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் உயிர் தான், உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலும் உயிர் தாங்கும் போது ஒண்ணு கொஞ்சம் பெருசு ஒண்ணு சின்னது, அவ்வளவுதான். அதான் வித்தியாசமே தவிர யார் உயிர் வதை செய்யல, உயிர் வதை செய்யாட்டி நீ வாழ இயலாது. மனிதன் வந்து மற்ற உயிர்களை நான் வதை செய்ய மாட்டேன்னு சொன்னால் அவன் செத்துற வேண்டியதான். எதையும் சாப்பிட, மண்ணைத்தான் திங்கலாம், மண்ணுலதான் அந்த உயிர் இல்லைங்கிறான். அப்ப மண்ணை தவிர நீங்க எதை தின்றாலும் என்ன இருக்கு, அதுல உயிர் இருக்கிறது. மண்ணு, இரும்பு, இந்த மாதிரி மரம், கல்ல கழிச்சு திங்க, இதெல்லாம் சாத்தியப்படுமா? இது செத்து போயிருவோம் நம்ம. அப்ப நமக்கு எதை சாப்பிட்டால் வாழ முடியும்னு பார்த்தா உயிரினத்தை சாப்பிடதான் வாழவே முடியுது, மண்ணை திண்ட வாழ இயலாது. அப்ப மனிதன் வாழ்வதை உயிரினங்களை தின்று வாழ்ற மாதிரி தான் அவனுடைய உடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் விளங்கி கொள்ளணும். அப்ப எல்லாருமே சைவம்னு சொன்னாலும் அது பொய் தான். அது இதை வந்து நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப நான்வெஜ் இந்த கறி மீன்லாம் சாப்பிடுறோம்ல, உயிர் வதைன்னு தானே சொல்றாங்க. இந்த உயிர் வதைன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து அவர்கள் அறியாமலேயே பெரிய பெரிய உயிர்களையும் கொல்லத்தான் செய்யறாங்க. என்ன கொல்றாங்க? கண்ணுக்கு தெரிய எலியை கொல்றீங்களா இல்லையா? எலியை கொல்ற நியாயமா? கொஞ்சம் நெல்லை தின்றதுக்காக காலி பண்ணிடுவீங்களா? லேசா கொட்டினதுக்காண்டி கொசுவை கொள்வீங்களா? கொசு மேட்டியா பயன்படுத்துறீங்க? நல்லா புகைய புகைய விடுறீங்க, செத்து உழுவுற கண்ணால பாக்குறீங்க, அந்த உயிர் சாவுத. அப்ப நம்ம என்ன ஒத்துக்கிறோம்? நம்ம வசதி தான்ப்பா, நமக்கு இடைஞ்சல் பண்ண தட்டி விடு, அதனால அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி எத்தனை உயிர்களை கொல்றோம், பாம்பை கொல்றோம், தேளை கொல்றோம், கொசுவை கொல்றோம், அதெல்லாம் பண்ண தானே செய்யறோம். அவ்வளவு வேணாம். உங்க நாய் கடிச்சிருச்சுன்னா நாய்க்கு மருந்து, நாய் கடிக்கு எங்க மருந்து இருக்குது? மண்ணிலைய மருந்து இருக்குது. நாய் கடிக்கு மருந்து வேண்டும் என்று சொன்னால் மாட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது. எத்தனை மாடுகள் வந்து ஊட்டியில நீலகிரியில வந்து இந்த நாய்கடி மருந்து தயாரிக்கிறாங்க. எத்தனை மாடுகள் கொல்லப்பட்டு அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து இந்த மருந்து எடுக்கப்படுகிறது. அது இருந்தா தான் அந்த ஊசி போட்டதான் நீங்க நாய் மாதிரி குலைக்காம இருப்பீங்க, இல்லைன்னா பயங்கரமான விளைவு ஏற்பட்டு போயிடும். அப்ப நாய் கடிச்சதுக்கு மருந்து வேணும் என்பதற்காக வேண்டி எத்தனை உயிர்கள் நம்ம கொல்றோம். அதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கு நன்மைன்னு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். மீன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் மீன் என்ன மாத்திரையை சாப்பிட தான் செய்யறாங்க. அது என்ன மாத்திரை என்ன, மீன் என்ன? மீன்ல இருந்து புடிஞ்சு சாறு எடுத்து இந்த 7 Seas மாத்திரை போடுறானே மீன் எண்ணெய், அந்த மீன் எண்ணெய் மாத்திரை வெளிநாட்டுல இருந்து வருது, நம்ம நாட்டிலையும் கிடைக்குது. அதை போடுங்க கண்ணுக்கு நல்லதுங்கிறான். பார்வை குறைவா இருந்தா மீனை சாப்பிடுங்கன்னு சொல்றான் டாக்டர்கள்லாம். அப்ப அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நேரத்துல இது இல்லாம வாழ முடியல. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இரண்டாவது கலந்து இருக்கிறது, நீங்க தவிர்க்கவே இயலல. அவ்வளவு வேணாங்க. இந்த சைவம்னு சொல்லக்கூடிய எல்லாரும் பால் குடிக்கிறாங்களா இல்லையா?
மாட்டுப்பால் பசுமால் குடிக்கிறாங்களா இல்லையா? பால் சைவமா அசைவமா? பால் வந்து சைவம் நீ எப்படி முடிவு பண்ணீங்க? பால் வந்து பக்க அசைவம் தானுங்க அது. அதனுடைய ரத்தம் அதுல இருந்து தானே வருகிறது பால். அப்ப மாட்டுடைய இறைச்சி வந்து அது வந்து அசைவம் என்று சொன்னால் பால் எப்படி சைவமா போகும்? பருத்தி பால் குடிச்சா சைவம்னு சொல்லிட்டு போங்க. அது பசும்பால் எப்படி சைவமாகும்? எருமை பால் எப்படி சைவமாகும்? நீங்க பாலை குடிப்பதன் மூலமாகவே நீங்கள் மாமிசத்தை தான் சாப்பிடுறீங்க. மாமிசத்தினுடைய ஒரு சத்தை தான் என்ன செய்றீங்க, சாப்பிடுகிறீர்கள். பாலை சாப்பிட்ட பிறகு இதை பேச முடியுமா?